Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தருக்கு நம் வழியை ஒப்புவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் மீது நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை நாம் கர்த்தரிடம் ஒப்புவிக்கும் பொழுது அவர் நமது காரியங்களை வாய்க்க பண்ணுவார், வெற்றி சிறக்க பண்ணுவார். நாம் என்னென்ன காரியங்களுக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, எதையெல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ, அனைத்து காரியங்களையும் கர்த்தரிடம் ஒப்புவித்து அவர் மீது நம்பிக்கையாய் இருக்கின்ற பொழுது நம் காரியங்கள் யாவும் வெற்றியாக முடியும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த இரண்டு காரியங்களை நம் வாழ்க்கையிலே தொடர்ந்து கர்த்தரை சார்ந்து வாழ்ந்து அவரையே நம்பி ஜீவிப்போம். அப்பொழுது வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இன்று கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்வை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உமையே நாங்கள் நம்பி உம்மிடமே எங்கள் வழிகளை ஒப்புவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். அது மட்டுமல்ல, நாங்கள் உம்மீது நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது எங்கள் காரியங்களை நீர் வெற்றியாக மாற்றி தருகிறீர் என்ற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும், அது மட்டும் இல்லாமல் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அநேக ஆசீர்வாதங்களுக்கு நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மென்மேலும் உயர்த்துவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.